இன்னைக்கான இன்ட்ரெஸ்டிங்கான குவிஸ் கொஸ்டின்ஸ் என்னன்னு பார்க்கலாம். முதல் கேள்வி, இந்திய அரசியல் அமைப்பின் ஏழாவது அட்டவணையில் உள்ள இணைப்பட்டியல் எந்த நாட்டு அரசியலமைப்பிலிருந்து எடுக்கப்பட்டது? Option A Australia, option B America, option C Canada, option D Japan. இந்திய அரசியலமைப்பின் ஏழாவது அட்டவணையில் உள்ள இணைப்பட்டியல் எந்த நாட்டு அரசியலமைப்பிலிருந்து எடுக்கப்பட்டது? சரியான பதில் ஆப்ஷன் ஏ ஆஸ்திரேலியா. இரண்டாவது கேள்வி, பாராளுமன்றத்தின் இரு கூட்டத்தொடர்களுக்கு இடையே அனுமதிக்கப்பட்ட அதிகபட்ச இடைவெளி காலம் எவ்வளவு? ஆப்ஷன் ஏ ஒன்பது மாதங்கள், ஆப்ஷன் பி ஓராண்டு, ஆப்ஷன் சி மூன்று மாதங்கள், ஆப்ஷன் டி ஆறு மாதங்கள். பாராளுமன்றத்தின் இரு கூட்டத்தொடர்களுக்கு இடையே அனுமதிக்கப்பட்ட அதிகபட்ச இடைவெளி காலம் எவ்வளவு? சரியான பதில் ஆப்ஷன் டி ஆறு மாதங்கள். மூன்றாவது கேள்வி, ஒவ்வொரு அவையிலும் மசோதா எத்தனை வாசிப்புகளை கடந்து செல்கிறது? ஆப்ஷன் ஏ இரண்டு வாசிப்புகள், ஆப்ஷன் பி நான்கு வாசிப்புகள், ஆப்ஷன் சி ஒரு வாசிப்பு, ஆப்ஷன் டி மூன்று வாசிப்புகள். ஒவ்வொரு அவையிலும் மசோதா எத்தனை வாசிப்புகளை கடந்து செல்கிறது? சரியான விடை ஆப்ஷன் டி மூன்று வாசிப்புகள். இன்னைக்கான கடைசி கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். பதவி காலம் நிறைவு செய்வதற்குள் துணை குடியரசுத் தலைவரை பதவியிலிருந்து யார் விலக்க முடியும்? ஆப்ஷன் ஏ உச்சநீதிமன்றம், ஆப்ஷன் பி ராஜ்யசபா உறுப்பினர்கள், ஆப்ஷன் சி பாராளுமன்ற உறுப்பினர்கள், ஆப்ஷன் டி குடியரசுத் தலைவர். பதவி காலம் நிறைவு செய்வதற்குள் துணை குடியரசுத் தலைவரை பதவியிலிருந்து யார் விலக்க முடியும்? சரியான பதில் ராஜ்யசபா உறுப்பினர்கள்.